ஐயோ, நான் கொடுத்த பாலெல்லாம் என் பிள்ளைக்கு ரத்தமா போய் சேர்ந்துருதே சாமி. என் வயிறு எரியுதேப்பா. அந்த கடவுள் நான் கோர பருத்து எண்ணெய் எடுத்துக்கலாமேப்பா. இதுக்கப்புறம் நான் எங்கப்பா வாழ போறேன்?
புதன்கிழமை என்னை காலேஜில் விட்டுட்டு பார்த்து போடின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் போனான், ஹெல்மெட் போட்டு. அதுதான் எங்கள் அண்ணனை கடைசியாக பார்த்தது. அதுக்கப்புறமா வந்து வியாழக்கிழமை தான் இந்த மாதிரி ஆன உடனே மாச்சரி ரூமில் எங்கள் அண்ணனை பார்க்குறேன். இந்த ஒரு கண்ணு மட்டும் அப்படியே ஓப்பன் இருக்குது. இந்த கண்ணில் இருந்து என் மூஞ்சி தெரியுது. தனுசு எழுந்துரு, என்னடா ஆச்சுன்னு சொன்னா எழுந்துக்கவே இல்லை. டக்குன்னு அவன் தலையை நான் தொட்ட உடனே அவன் பிளட் என் கையில் பட்டுருச்சு.
யாரோ வக்கீல் வந்து உன் பையன் 3 பேரை ஏத்தி கொன்னுட்டு இருக்கான். எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா என் பிள்ளை இங்கதான் ஆக்சிடென்ட் ஆனானே எங்களுக்கு தெரியாது. 8:30க்கெல்லாம் என் பிள்ளை அங்க உயிர் இழந்திருக்கான் கலெக்டர் நகர்ல. ஆனா எங்க எந்த விவரமும் எங்களுக்கு தெரியல.